அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாங்கள் இன்று அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கும் இடம் நடுவூற்று சிறுவர் பூங்கா. கிண்ணியா பிரதேச சபைக்கு உட்பட்ட நடுவூற்று கிராமத்தில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக 2021 அமையப்பட்ட இந்த சிறுவர் பூங்கா அமைந்ததிலிருந்து இன்று வரைக்கும் எந்தவித பாதுகாப்பும் பராமரிப்பும் இன்றி மிகவும் மோசமான நிலையில் காணப்படுகின்றது. இந்த பூங்காவின் உட்புறங்கள் வெளிப்புறங்களை பார்க்கின்ற போது பராமரிப்பின்றி மிகவும் மோசமான நிலையில் கூளை குப்பங்களாகவும், அதாவது முன் கேட்டை நீங்கள் பார்க்கலாம், உடைந்த நிலையிலும் புத்துக்களும் கூளை குப்பங்களாக முழுமையாக காட்சியளிக்கின்றது. அது மட்டுமன்றி இரவு நேரங்களில் மாடுகள் ஆடுகள் ஒரு தங்கிடமாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பூங்கா உருவாக்கப்பட்ட நோக்கம் சிறுவர்கள் தங்கள் உடல் மன வளர்ச்சிக்கு ஓய்வெடுத்து விளையாடும் இடமாக இருந்தாலும் தற்போது அதற்கு மாறாகத்தான் இந்த இடம் காணப்படுகின்றது. இந்த பூங்காவில் அன்றாடம் பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் அதிகமான விளையாட்டுப் பொருட்கள் உடைக்கப்பட்ட நிலையில் மற்றும் சில பொருட்கள் செயலிழந்த நிலையில் காணப்படுகின்றது. இதனால் அன்றாடம் விளையாடக்கூடிய குழந்தைகள் அவர்கள் பல உபாதைகளுக்கு உள்ளாகின்றார்கள். இதனால் பல அசௌகரியங்களை அந்த சிறுவர்கள் முகம் கொடுத்து வருகின்றார்கள். அது மாத்திரமின்றி ஆரம்பத்தில் இதில் மின்விளக்குகள் பொதிக்கப்பட்ட நிலையில் இருந்தும் தற்போது அது அடையாளம் தெரியாத நபர்களால் திருடப்பட்டிருக்கின்றது. இரவு நேரங்களில் இதை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இது மாறியிருக்கின்றது. அடையாளம் தெரியாத நபர்களால் இளைஞர்களால் போதையை பாவிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் தற்போது மாறப்பட்டிருக்கின்றது என்பதை மிகுந்த கவலையுடன் பொதுமக்கள் தெரிவிக்கின்றார்கள். சிறுவர்கள் பொதுமக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்ட இந்த சிறுவர் பூங்கா அவர்களுக்கு இது விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக தற்போது இந்த இடம் மாறியிருக்கின்றது. மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் பிரதேச தவிசாளர் மற்றும் உரிய அதிகாரிகள் இதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிந்து வருகை தந்து அதனை பார்வையிட்டு உடனடியாக இதனுடைய உடைந்த பொருட்களை சரிபார்த்து மின்விளக்குகள் போன்ற பராமரிப்பு வேலைகளை செய்து தர சார்பாகவும் மற்றும் நடுவூற்று RDS தலைவர் என்ற வகையில், நடுவூற்று இளைஞர் நலன்புரி சங்க செயலாளர் என்ற வகையில் தயவன்புடன் தாழ்வுடன் உங்களும் வேண்டிக் கொள்கின்றேன். உங்களுடைய கருணைமிக்க நடவடிக்கை மூலம் உங்களுடைய சிறுவர்கள் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் அவர்களுடைய பொழுதை இங்கே கழிக்க முடியும் மற்றும் பொதுமக்களின் நலனை பாதுகாக்க முடியும் என்ற வகையில் இக்கோரிக்கையை மிக விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுத்து தருமாறு மீண்டும் ஒரு முறை உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இறங்காதடா. அவட சூடு போட்டு வாழ.
நான்.